உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் விக்காவுடைய ரீயூனியனுக்கு அப்புறமா இப்போ திரும்ப தாத்தா பாட்டி கூட வீட்டுக்கே போகிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயந்தான். பட் அங்கேயும் வந்து பார்த்தா கண்டிப்பாக காவேரிக்கு வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் இருக்க தான் போகுது. இப்போது பாட்டி வந்து மனசு மாறி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துல இப்போ அஜயோட அப்பா வந்து இருக்காரு, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கறதுக்கே. ஸோ கூடவே ராகினி வரதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அது எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இப்போ வந்து பார்க்குறது என்னென்னா, அவங்க வீட்டுக்கு போகும்போதுமே இங்கே அங்கே ஹோட்டல்லே வந்துட்டு பேசி முடிவெடுத்து தான் ஒரு சம்மதம் வாங்கிட்டு நம்ம நாளைக்கே கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அங்கே வீட்டுக்கும் வந்துட்டு அங்கே சாரதாம்மா கிட்ட தா பாட்டிக்கிட்ட எல்லாருக்கிட்டே சொல்லும் போதுமே பாட்டி கண் கலங்கும் போதெல்லாம் விஜய் போயிட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இல்லப்பா போயிட்டு வந்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு சாரதாம்மா கிட்டேயும் அப்படி பிடிச்சி அவர் அம்மாவோட அந்த பாசத்தை காட்டிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ கிளம்பி நேராக இங்கே வீட்டுக்கு வரும்போதுமே பார்த்தா வெளியில் வந்து கார் நின்னோடனே தாத்தா தான் ஓடி வராரு. தாத்தா பார்த்தீங்களா, நான் உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த மாதிரியே விஜய் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்லும் போதுமே ரொம்ப தேங்க்ஸ்மா காவேரி அப்படின்னு எனக்கு தெரியும், நான் நம்பிக்கையோடு தான் இருந்தேன், உங்ககிட்ட சொன்னால் நீ அதை கண்டிப்பாக செஞ்சிருவேன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சொல்லிட்டு கல்யாணி இங்கே பாரு விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படிங்கும்போதே பாட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. விஜயை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வச்சுட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ உள்ளே உட்காந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போதே தாத்தா வந்து சொல்கிறாரு, அப்பா நீ வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விஜய், ஆஃபீஸ்லாம் வந்துட்டு ஒழுங்காக பார்க்காம நான் என்ன என்னால் என்னால் என்ன பண்ண முடியும், நீ இப்போ உட்காந்தே நீ மேனேஜ் பண்ணிட்ட, இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு நீ போகாமல் என்னால் ஒன்றுமே இது பண்ண முடியலப்பா, அதனால் நீயும் காவேரியுமே திரும்பவும் நீங்கள் ஆஃபீஸை வந்துட்டு டேக் ஓவர் பண்ணிக்கோங்க, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போதுமே இப்போ விஜய் உள்ளார போய் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா அஜயோட அப்பாவை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அவர் ஒரு முறை முறைக்கிறாரு பாருங்க, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, இந்த ஆள் இன்னும் போகலையா, இங்கே தான் இருக்காரா அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அவரால் எதுவுமே முகம் பார்த்து விஜயை பார்க்க முடியல. ஐயோ திரும்ப வந்துட்டான் அவன் அப்படிங்கிற மாதிரியே அவர் பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. அந்த மைண்ட் வாய்ஸ் அப்படியே அவருக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ விஜய் வீட்டுக்கு வந்தது பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஸோ காவேரி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க ஓரளவு சந்தோஷம் தான் படுறாங்க. ஸோ அப்போ உடனே ராதா போ, விஜய்க்கும் காவேரிக்கும் ஏதாவது ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே போட்டு வச்சிட்டேம்மா, இந்த எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை குடிச்சிக்கிட்டே பாட்டியும் பேரனும் ரொம்ப உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கதை உட்காந்து காவேரி அப்படியே ரசிக்கிறாங்க. சரி, இந்த சந்தோஷத்துக்காக தானே பாட்டி ஏங்குனாங்க, விஜய் இங்கே வந்தால் தான் அவங்களுக்கு சந்தோஷமே, விஜயும் இங்கே இருக்க வேண்டிய ஆள் தானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போதே திடீர்னு வந்து பாட்டி இப்படி காவேரியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரி நீ எப்படி உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி நல்லா தானே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன நல்லா உட்காந்துருக்க, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இப்படி தான் உட்காந்துருப்பியா, நல்லா பின்னாடி தள்ளி உட்காந்து காலை நீட்டி நல்லா தாராளமாக உட்காரு காவேரி, இப்படிலாம் உட்காரக்கூடாது, குழந்தைக்கு மூச்சு முட்டாதா அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியே வயிற்றுல கையை வச்சுட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பின்னாடி தள்ளி நல்லா தாராளமாக உட்காடுறாங்க. என்னமோ புதுசாக வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி கூச்சப்பட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஒரு உரிமையோடையும் அக்கறையோடையும் சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது விஜய்க்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல பாட்டி நம்ம நினச்ச மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே காவேரி கிட்ட பேசுகிறாங்களே அப்படிங்கிறத அவரும் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இப்போ தாத்தா தொடர்ந்து ஆஃபீஸ் விஷயத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ அஜயோட அப்பாவுக்கு அங்கே பொறுக்கலை. என்னடா அவன் திரும்பவும் ஆஃபீஸை டேக் ஓவர் பண்ணிடுவான் போல இருக்கே, அஜய்க்கு எல்லாம் பண்ணிடுவான்னு பார்த்தா சொத்து மொத்தமும் திரும்ப நம்ம பண்ணிடலான்னு பார்த்தா அன்றைக்கி என்னமோ பெரிய இவன் மாதிரி வேணான்னு சொல்லிட்டு போனான். இப்போ திரும்பவும் வந்து ஆஃபீஸை பற்றி இது பண்ணிட்டு இருக்காங்களே, இவன் என்ன சொல்ல போகிறானோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ விஜயும் சொல்கிறாரு, ஓ ஓகே ஓகே தாத்தா பார்த்துக்கலாம், ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறாரு. நான் ஐயப்பன் கிட்ட கூட பேசினேனே அப்படிங்கிறாரு. இல்லை அதெல்லாம் சரிதான்ப்பா, இருந்தாலும் நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர மாதிரி இருக்காதுல்ல, நீங்கள் ரெண்டு பேருமே நாளையிலேருந்தே இது பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அவர் அஜயோட அப்பா வந்துட்டு அங்கே நின்றுட்டு ராதாவை போகிறாங்க, கூப்பிடுறாரு. போயிட்டு என்ன ராதா நடந்துட்டு இருக்கிறதுல நீயும் பார்த்துட்டு தானே இருக்க அப்படிங்கிறாரு. ஏங்க என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் விஜய் என்னம்மா அன்னைக்கு எதுவுமே வேண்டாம், சொத்தெல்லாம் அஜய்க்கே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போனால் இப்போ திரும்பவும் வந்துட்டு இப்போ உங்கள் அப்பா ஆஃபீஸை போய் பார்க்க சொல்கிறாரு, என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறாரு. ஏங்க விஜய் தானே ஆஃபீஸை எப்பயும் பார்த்துக்குவான், அவன் இல்லாமல் இப்போ எப்படி போ போயிட்டுருக்குன்னு தெரியும்ல உங்களுக்கே, இப்போ என்ன நீங்கள் புதுசாக கேட்குறீங்க, அவன் தானே ஆஃபீஸை பார்த்துக்கிறான் அப்படிங்கிறாங்க. உடனே திரும்பவும் என்ன உனக்கு மறந்துருச்சா, அஜய்க்கு எல்லாம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ திரும்பவும் விஜய்க்கே சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ என் பையனுக்கு எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பா, அம்மா சொன்னதுனால தான் வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கீங்க, அப்பாக்கெலாம் வந்துட்டு சுத்தமாக ஒரு மாதிரி இருக்குதான், நீங்கள் வீட்டில் இருக்கிறது அவருக்குமே பிடிக்கல, விஜய் காதலை இப்போ நீங்கள் பேசுனது விழுந்துச்சு, அவன் என்ன பண்ணுவானோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியத்தெல்லாம் மறந்துட்டீங்களா, நான் மாறிட்டேன் அப்படின்னு சொன்னனால தானே நானே அம்மா கிட்ட பேசி உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டேன், திரும்பவும் என்னங்க பழைய மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு தாத்தா வந்துடுறாரு. வந்துட்டு அம்மா ராதா அப்படிங்கிறாரு. ஆ அப்பா அந்த வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்னம்மா உன் புருஷன் பேசுறதெல்லாம் சரியில்லையே அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு. இல்லைம்மா நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், விஜய் காதில் மட்டும் இது விழுந்துச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன், அவனுக்கு வந்ததுலேருந்தே வந்துட்டு அவர் இங்கே இருக்கிறது பிடிக்கல, அவன் எப்போ வெளியே அனுப்புவானோ தெரியல, பாட்டி சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் அவன் அமைதியாக இருக்கான், இவர் நடந்துக்கிறத வச்சு தான் நாங்கள் வீட்டில் வச்சுக்கிறதா வேணாமாங்கிறதே, பார்த்துக்கோமா, அவன் ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, ஒழுங்காக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வார்ன் பண்ண மாதிரி சொல்லுறாரு. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அவர் ஏதாவது தப்பு பண்ணாருன்னா நானே வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்ப்பா, நான் அதை சொல்லி தான்ப்பா அவரை வீட்டுக்கே கூப்பிட்ருக்கேன், எதுவுமே பண்ண மாட்டேன், நான் ஒழுங்காக இருப்பேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு தான்ப்பா வீட்டுக்கே வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. என்னமோம்மா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் லஞ்ச் எல்லாம் சமைச்சு விஜய்க்கு என்ன பிடிக்கும் அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸோ சாப்பிட எடுத்து வைக்கும் போதுமே வந்துட்டு காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டி கத்துறாங்க, என்ன காவேரி உங்கள் வீட்டில் நீ இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பாட்டி அப்படிங்கிறாங்க. என்ன வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு என்னமோ இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, இப்படி சாப்பிட்டீங்கன்னா அது உனக்கு பத்துமா குழந்தைக்கு பத்துமா, நிறைய சாப்பிட வேணாமா, டைமுக்கு அதெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்டா தானே குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ராதா அவளுக்கு எல்லாமே எடுத்து வையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆ இதை கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ சாப்பிட்றதுலேருந்து அவங்க உட்கார்ந்ததுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பாட்டி கவனிச்சுக்கிறாங்களே அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து ஒரு ஓரத்தில் சந்தோஷமாக இருக்குது. அவர் எதிர்பார்த்த விஷயம் அதுதானே, அந்த ஒரு கேராக இருக்கட்டும் மரியாதையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பாட்டி சைட்லேருந்து வந்துச்சு அப்படின்னா அவர் ரொம்பவும் சந்தோஷப்படக்கூடியவர். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு அன்னைக்கு நைட் அவங்களோட ரூமில் ஸ்டே பண்ணோம் இல்லையா. ஸோ அங்கே வந்துட்டு போகும்போதுமே அவர் ஏற்கனவே பண்ணி வச்ச அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே அந்த ரூமில் அப்படியே தான் இருக்குது. அந்த பலூன் மட்டும்தான் அவர் பிச்சு விட்டு அந்த கோவத்தில் பண்ணியிருந்தார். ஸோ உள்ளார போயிட்டு அவர் வந்து அந்த உள்ளார வாங்கி வச்சுருந்த அந்த அவர் அந்த ப்ரெக்னென்சி பில்லோலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து காட்டுறாரு. இதெல்லாம் உனக்காக வாங்கி வச்சது தான் காவேரி, இந்தா இதெல்லாம் நீ வச்சு இனிமேல் நீ படுத்துக்கோ அப்படிங்கும்போது காவேரி வந்துட்டு இல்லைங்க எனக்கு இந்த பில்லோலாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு தானே வாங்கினேன், உனக்கு இந்த கலர் பிடிக்கலையா, வேறு ஏதாவது வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இதை வச்சு நான் படுத்துட்டு இருந்தேன்னா எப்படிங்க, நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்க மாதிரி இருக்கே எனக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துல ஒரு க்யூட்டாக ஒரு ரொமான்டிக் சீன்ஸ் அங்கே ஒரு சின்ன சின்ன டச் இருந்தால் நல்லாயிருக்குங்கிறது என்னோட ப்ரெடிக்ஷன். ஸோ எப்படியுமே இருக்கும். அவங்க ரொம்ப நாள் கழித்து அந்த ரூமுக்கு போகிறாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது என்னென்னா, திரும்பவும் அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்ஃபியராக இருக்கட்டும், அந்த வீடாக இருக்கட்டும், எப்போ பாரு இந்த கச்ச கச்சன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையோடயே இருக்க அந்த நதி ஃபேமிலியிலேருந்து இப்போ பழைய வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்க. அந்த ரெட் காரில் வந்துட்டு இவங்க போகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு திரும்ப நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷுவல் ட்ரீட் தான் இல்லையா. ஸோ அந்த ரூம்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க எதிர்பார்க்கலாம் நம்ம. அடுத்ததாக மறுநாள் ஆஃபீஸ்க்கு கிளம்பி ரெண்டு பேருமே போகிறாங்க. ஸோ போகும்போதுமே விஜய் வந்துட்டு உன்னால் வர முடியுமா காவேரி, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போகும்போதுமே இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த welcome வந்துட்டு ரொம்பவும் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, பலூன்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் காவேரி போயிட்டு அவங்க சைன் பண்ணதுக்கப்புறம் இப்போ போயிட்டு அவங்க இருக்க போகிறாங்க அப்படின்றதுனால ரொம்பவும் கிராண்ட் welcome அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயப்பன் வந்து அவர் சைட்லேருந்து எல்லாமே பண்ணிவிட்டு ரெண்டு பேருக்கும் பொக்கேலாம் கொடுத்து எல்லோரும் கிளாப் பண்ணி வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இன்வைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜய்க்கு வந்து அது ஏற்கனவே போன இடம் அப்படின்னாலுமே காவேரிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஒரு பொறுப்பை ஏற்றுட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுனால ஸோ எல்லாமே ரொம்பவும் நல்லா நடக்குது. பார்க்குறதுக்கே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்காங்க காவேரியும். ஸோ திரும்ப அவங்க எல்லாத்தையுமே ரன் பண்ணி கரெக்டாக கொண்டு போக போகிறாங்க. ஸோ இதுக்கு இடையில வந்துட்டு சாரதாம்மா கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி என்ன பண்ணிகிட்ருக்க, சாப்பிட்டியா அப்படிலாம் கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேம்மா அப்படின்னு. எங்கடி இருக்க, பாட்டிலாம் உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா பாட்டி நல்லாதாம்மா என்கிட்ட பேசுகிறாங்க, நல்லா நடந்துக்கிறாங்கம்மா. இதோ இப்போ அங்கே ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம்மா, தாத்தா வந்துட்டு திரும்பவும் ஆஃபீஸ்க்கு எங்களை போக சொல்லிட்டாரு, அதனால் ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் ஆஃபீஸ்க்கு போயிட்டியாடி காவேரி, உன்னால் அங்கே போய் எல்லாம் பார்த்துக்க முடியுமா, கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கலாம்லடி தம்பிக்கிட்ட சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அம்மா அவரை பற்றி உனக்கு தெரியாதா, அவர் என்னை கூப்பிடவே இல்லை, காலையில் கிளம்பும் போதுமே உன்னால் முடியுமா, நீ வீட்டில் இருந்தால் சொன்னார், நான் தான் பரவாயில்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். இதெல்லாம் ஒரு விஷயமாமா, ஆக்டிவாக இருக்கணுமா, அப்போ தானே என் குழந்தையும் ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தாண்டி, உன்னைய மாதிரியே தான் இருக்க போது உன் குழந்தையும் துரு துருன்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. என்னமோ காவேரி வீட்டில் வந்துட்டு பாட்டி உன்கிட்ட நல்லா பேசுனாங்க, நீ சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்டி, இங்கே இருக்கிற அந்த அப்பள பிஸ்னஸ் அது இதுன்னு நீ போட்டு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காத, இதெல்லாம் அம்மா பார்த்துக்கிறேன், நீ அங்கே உள்ளதை பார்த்துக்க, தம்பியை சந்தோஷமாக வச்சுக்க, நீயும் சந்தோஷமாக இரு, உடம்ப பார்த்துக்க காவேரி அப்படிங்கிறாங்க. ஆ சரிம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீயும் பார்த்து பத்திரமா இரு, பாட்டியை நேரத்துக்கு சாப்பிட சொல்லு, அது எப்போ பாரு கிலோ கணக்கில் உனக்கு தெரியாமல் தெரியாமல் எடுத்து ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்குமா பாட்டி, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோமா, பாட்டிக்கு ரொம்ப சுகர் ஏறிட போகுது அப்படிங்கிறாங்க. இதுதான் காவேரி உங்ககிட்ட பிரச்சனையே, நாங்கள் என்ன பண்ணுவோமோ எங் எங்களுக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு இதையே நீ யோசிச்சுட்டு இருக்காத, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்களை, இனிமேலாவது உன் வாழ்க்கையை நீ வாழ பாருடி, நீ சந்தோஷமாக இருடி அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த இடத்துல ஒரு அம்மா பொண்ணு அந்த க்யூட் கான்வர்சேஷன் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக சாரதாம்மா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விஜயும் காவேரியும் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போயிருக்கலாங்களாம் அத்தை, இன்றைக்கி வந்துட்டு பாட்டி நல்லா தான் பேசுனாங்களாம், நல்லா கவனிச்சுக்கிறாங்களாம் அவளை, காவேரி இப்போ ஃபோன் பண்ணாத்த சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டதும் இப்போ கங்காக்கு என்னது ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாண்டி, அந்த தம்பி ரொம்ப நாளாக ஆஃபீஸ்க்கு போகாமே இருந்துச்சுல்ல இங்கே, இப்போ அங்கே போயிருக்காங்களாம் அப்படின்னோடனே, ஓ இப்போ திரும்பவும் அங்கேயே போக ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னோடனே, என்னடி பேசுகிற, அது அவங்களோடது தானடி, அந்த தம்பியோடது அந்த தம்பி தானே பார்த்தாகணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி காவேரி எதுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி மறந்துட்டியா நீ, காவேரி அந்த ஆஃபீஸ்க்கு தானே எம்டின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல இல்லை தம்பி, ஏற்கனவே காவேரி சொன்னாலே நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ ஆமாம் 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 நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை பேசிகிட்டு இருக்கும்போது திரும்ப உள்ளே போயிட்டு அடுத்ததாக யமுனாக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுக்கா அப்படின்னோடனே, ஏய் பாருடி காவேரி கிளம்பி போயிட்டு இப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்களாண்டி அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ்க்கா, எப்படிக்கா அக்காவுமா போயிருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் விஜய் கூட போயிட்டு இப்போ ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்களாம், எல்லாத்தையுமே திரும்ப இவங்களே டேக் ஓவர் பண் பண்ணிட்டாங்களாண்டி, இப்போ காவேரி வந்துட்டு அங்கே தான் போயிருக்காளாம், அவளும் எம்டின்னு சொல்லிட்டு இன்றைக்கிலேருந்து பொறுப்பை ஏற்றுக்க போகிறா போலடி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த காசிப் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னாலுமே விஜய் காவேரிக்கு அங்கே அந்த கிங் அண்ட் குயின் ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ அந்த கோட்டைக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே ஆஸ் யூஷுவல் அது எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்க போகுது. ஸோ வீட்டு பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் வர மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்ததாக விக்காவோட வளைகாப்பும் அந்த அஞ்சாவது மாதம் பூ முடிக்கிற ஃபங்க்ஷனும் வரப்போகுது அப்படிங்கிறனால ஸோ அடுத்தடுத்து வரது என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இப்போ திரும்பவும் வந்து அவங்க வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், திரும்ப ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க ரன் பண்ண போகிறதா இருக்கும், அவங்களோட அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பினது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இதை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அதே மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.